ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் Varadharaja and welcome to our channel. நான் சொல்கிற சினாரியோவை கொஞ்சம் யோசிச்சு பார்க்குறீங்களா? உங்களுடைய குடும்பத்தார் ஒரு பிரச்சனையில் மாட்டிக்கிட்டாங்க, திடீர்னு அவங்க காணாமல் போயிட்டாலோ இல்லை இல்லாமல் போயிட்டாலோ அவங்களுடைய பிரச்சனையை உங்களுடைய தலைமையில விட்டுட்டு போயிட்டா அப்போது உங்களுடைய மனநிலைமை எப்படி இருக்கும்? பயங்கர டெரிஃபைங்காக இருக்கும்ல. வெல், இன்னைக்கு நீங்கள் பார்க்க போகிற நிகழ்வில் அப்படிப்பட்ட ரொம்பவும் சுவாரஸ்யமான சம்பவம் தாங்க காத்துக்கிட்டு இருக்கு. Welcome to dark web episode number nine. இந்த எபிசோடை பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுடைய புதிய பார்வையாளராக இருந்தாலும் சரி, இல்லைனா நம்மளுடைய சேனலை பார்த்துட்டு இருக்கீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் எவ்ரி ஆல்டர்னேட்டிவ் டே போடுற வீடியோ உங்களால் உடனே உடனே பார்க்க முடியும். இப்போ வாங்க ஸ்ட்ரெயிட்டாக வீடியோக்குள்ளே போகலாம். இன்னைக்கு நீங்கள் பார்க்க போகிற நிகழ்வு ராபர்ட் அப்படின்ற ஒரு சப்ஸ்கிரைபர் ரெடிட் பிளாட்ஃபார்மில் ஷேர் பண்ணி விட்டுருக்காரு. இந்த ஒரு நிகழ்வு அவருடைய வாழ்க்கையில் கிட்டத்தட்ட பத்து வருடங்களுக்கு முன்னாடி நடந்ததாக வந்து சொல்லியிருக்காரு. சரி, கதையுடைய ஸ்டார்டிங்லேருந்து வர ஆரம்பிப்போமே. ராபர்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஐடி ப்ரொஃபஷனல், ஐடியில் தான் வந்து ஒர்க் பண்ணிக்கிட்டு இருந்திருக்காரு. ஸோ ஒரு நாள் அவருடைய வேலையை முடிச்சுட்டு அவருடைய வீட்டுக்குள்ளே என்டர் ஆகுறாரு. வீட்டுக்குள்ளே என்டர் ஆகும்போது சரியான ஒரு சைலன்ஸ். என்னடான்னு பார்த்தீங்கன்னா அவங்க அண்ணன் வந்து எப்பயுமே டிவி பார்த்தாருன்னா சத்தம் போட்டுக்கிட்டு ரொம்ப எனர்ஜெட்டிக்காக வந்து டிவி பார்த்துட்டு இருப்பாராம். ஆனால் இவர் என்டர் ஆகும்போது டிவி வந்து ப்ளே ஆகிட்டு இருக்கு. ஆனால் அவங்க அண்ணன் வந்து பார்த்தீங்கன்னா சோஃபாவில் சைலண்டாக உட்காந்து பார்த்துக்கிட்டு இருக்காரு. ஸோ இதுவே வந்து ரொம்ப வியர்டாக இருக்கே அப்படின்னு சொல்லி மெதுவாக ராபர்ட் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க அண்ணன் பக்கத்தில் நடந்து போக ஆரம்பிக்கிறாரு. அவங்க அண்ணன் பேரை கூப்பிட்டுக்கிட்டு போயிட்டே இருந்திருக்காரு. ஆனால் அவங்க அண்ணன் எதுக்குமே ஆன்சர் பண்ணலை. ஸோ ராபர்ட் பக்கத்தில் போகிறாரு. பக்கத்தில் போய் அப்படியே லைட்டாக திரும்பி பார்க்கும்போது அவருடைய கண்களை அவர்னால நம்பவே முடியல. ஏன்னா அவங்க அண்ணனுடைய கண்ணு வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே மேலே போயிட்டு இருக்கு. அதாவது இறந்து போனால் ஒருத்தவங்களுடைய விழியெல்லாம் மேலே போயிடும்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி வந்து போயிட்டு இருக்கு. ஓ my God, என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு பதறி போன ராபர்ட் அப்படியே வந்து கழுத்துல பார்க்குறாரு. கழுத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய வெட்டு காயம், அப்படியே உள்ள இருக்கிற அந்த எலும்பு தண்டு இருக்கு இல்லையா, அது வந்து கிளியரா தெரியுதுங்க. ஸோ இதை பார்த்த உடனே இவருக்கு அப்படியே மயக்கமாக வர ஆரம்பிக்குது. அப்படியே ஃப்ளோரில் பார்க்குறாரு. ஃப்ளோரில் பார்த்தா ரத்தம் அதிகமாக சிந்தி இருக்கணும்ல, ஆனால் ரத்தம் அதிகமாக சிந்தல, லைட்டாக தான் சிந்தி இருக்கு. ஸோ இதெல்லாம் பார்த்த உடனே பதறி போனவர் போலீஸ்க்கு கால் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ஃபோனை எடுக்கிறாரு. இவர் ஃபோனை எடுத்து காதில் வச்ச உடனே ஃபோனை வந்து இன்னொருத்தர் பின்னாடி இருந்து பிடுங்குறாரு. யாரா நீ அப்படின்னும் போது அவர் வந்து ஹாய், என் பேர் ஸ்லெட்ஜ் அப்படின்றாரு. ஸோ இவர்கிட்ட பேசிக்கிட்டே இருக்கும்போது இன்னொரு நபர் வந்து பார்த்தீங்கன்னா பாத்ரூம்ல இருந்து வெளியே வராரு. டேய் நீ யாரா அப்படின்னும் போது என்னுடைய பேர் ஹேமர் அப்படின்றாரு.
நீங்க ஏன்டா என் வீட்டில் இருக்கீங்க, என் அண்ணனுக்கு என்னடா ஆச்சு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அப்போதான் அவங்க சொல்றாங்க, உங்க அண்ணன் எங்களுக்கு கிட்டத்தட்ட நாலு லட்சத்தி பதினெட்டாயிரம் டாலர் வந்து கொடுக்கணும், கடனா வாங்கியிருந்தான், ஆனால் இது வரைக்கும் கடனை திருப்பி கொடுக்கவே இல்லை. நாங்களும் அவனுக்கு ஒரு தவணை கொடுத்துருந்தோம், ஆனால் அந்த தவணையும் மீறிட்டு ரொம்ப நாள் ஆயிடுச்சு, ஆனால் இவன் கடனை செட்டில் பண்ற மாதிரி இல்லை, அதனால தான் அவனை நாங்கள் டோட்டலாக செட்டில் பண்ணிட்டோம். ஆனால் நாலு லட்சத்தி பதினெட்டாயிரம் டாலர் அப்படியே தானே இருக்கு, அந்த கடனை எப்படிடா வசூல் பண்றது அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டே இருக்கும்போது தான் தலைவா நீ வந்து எங்ககிட்ட சிக்கிட்ட, உன்னிமேல் அந்த நாலு லட்சத்தி பதினெட்டாயிரம் டாலரை நீ தான் எங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னு வந்து சொல்றாங்க. ஸோ இதை கேட்கும் போதே இவர் வந்து ராபர்ட் பதறாரு, எப்படி எங்கள் அண்ணன் வாங்கின கடனை என்னால் கொடுக்க முடியும், சத்தியமாக என்னால் கொடுக்க முடியாது, அதுவும் இது வந்து இவ்வளோ பெரிய அமௌண்ட்டாக இருக்குது, என்னுடைய வருஷ சம்பளமே ஒரு லட்சம் டாலர் தான், நாலு வருஷ சம்பளத்தை எப்படி நான் உங்களுக்கு செட்டில் செட்டில் பண்ண முடியும், சத்தியமாக என்னால் முடியாது அப்படின்னு சொல்லி எவ்வளவோ போராடுறாரு. ஆனால் எவ்வளோ போராடினாலும் அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நீ தான் கடனை திருப்பி கொடுக்கணும், அதுக்கும் உனக்கு இருக்கிற டைம் வெறும் ஒரே ஒரு மாதம்தான், ஒரு மாசத்துக்குள்ள நீ இந்த கடனை செட்டில் பண்ணலை அப்படின்னா உன்னுடைய முடிவும் இதே மாதிரி தான் இருக்கும் அப்படின்றாங்க. பதறி போன ராபர்ட் சரி நான் டாய்லெட்டுக்கு போயிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லி டாய்லெட்டுக்கு போறாரு. அங்கே போய் பார்த்தா ஃபுல்லாக ரத்தம், அப்படியே பயங்கர ரத்தம். அதில் கிளியராக தெரிஞ்சுக்கிறாரு இவங்க அண்ணனை டாய்லெட்டில் வச்சு தான் அவங்க வந்து கழுத்தை அறுத்துருக்காங்க, அதுக்கப்புறம் உடலை தூக்கிட்டு வந்து இங்கே போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி அவர் என்ன பண்றாருன்னா அப்படியே வாமிட் எடுக்கிற மாதிரி ஒரு சென்சேஷன் வருது, அப்படியே வெளியே ஓடுறாரு. வெளியே ஓடி போய் பார்த்தா அவங்க அண்ணனுடைய சடலமும் இல்லை, அங்கே இருந்த ஸ்லெட்ஜ் அண்ட் ஹேமர் அப்படின்னு சொல்லப்படுற நபர்களும் இல்லை. எங்கடா போனாங்க அப்படின்னு சொல்லி அவர் வீட்டிலிருந்து வெளியே வராரு. வீட்டிலிருந்து வெளியே வந்து பார்க்கும்போது வீட்டுக்குள்ளே யாரோ இருக்கிற மாதிரி ஒரு சவுண்டு கேட்குது. திரும்பவும் இவர் வீட்டுக்குள்ளே ஓடுறாரு, டாய்லெட்டுக்குள்ளே ஓடுறாரு. டாய்லெட்டுக்குள்ளே ஓடி போய் பார்த்தா டாய்லெட்டும் பக்கா கிளீனாக இருக்குங்க. இவருக்கு ஒன்றுமே புரியல. பதட்டத்தில் இவர் வெளியே வரும்போது டிவி டெஸ்க் இருக்கு இல்லையா, அந்த டெஸ்க்குக்கு மேலே ஒரு விசிட்டிங் கார்டு இருந்தது. அந்த விசிட்டிங் கார்டை எடுத்து பார்க்கும்போது ஸ்லெட்ஜ் அப்படின்னு சொல்லி ஒரு நம்பர் எழுதியிருந்தது, ஹேமர் அப்படின்னு சொல்லி ஒரு நம்பர் எழுதியிருந்தது, ஒன் மந்த் தான் உனக்கு இருக்கிற டைம் அப்படின்னு சொல்லி எழுதியிருந்தது. அதுக்கப்புறம் ராபர்ட் வந்து என்ன யோசிக்கிறாருன்னா, சரி நம்ம போலீஸ்க்கு கால் பண்ணி இன்ஃபார்ம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாரு. ஆனால் அவங்க, அதாவது ஸ்லெட்ஜ் அண்ட் ஹேமர் அப்படின்னு சொல்லப்படுற நபர்கள் இவரை வந்து பயங்கரமாக மிரட்டி இருந்தாங்க. போலீஸ்க்கு போகணும்னு நினைச்சாலே நீ உங்க அண்ணனை விட கொடூரமான ஒரு சாவை நீ வந்து பாப்ப அப்படின்னு சொல்லி மிரட்டி இருந்தாங்க. இது அவருக்கு ரொம்ப பயமா இருந்தது. இந்த உலகத்துல இவருக்கு இந்த நாலு லட்சத்தி பதினெட்டாயிரம் டாலரை புரட்டுறதை தவிர வேற எந்த ஒரு வழியும் கிடையாது. நான் வாழணும் அப்படின்னா இந்த காசை அவங்கக்கிட்ட கொடுத்தே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ராபர்ட் வந்து உட்காந்து யோசிக்கிறாரு. சரி இந்த காசை எப்படியெல்லாம் புரட்டலாம், யார் யார்கிட்டலாம் கடன் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய ஃப்ரெண்ட் சர்க்கிள் ஒரு ஒருத்தர்கிட்டயா ஃபோன் பண்ணி கேட்குறாரு. கம்பெனியில் வந்து லோன் கேட்குறாரு, அதாவது அவருடைய சம்பளத்திலிருந்து அட்வான்ஸ் கேட்குறாரு. அதுக்கப்புறம் பேங்க்கில் ஏதாவது லோன் கிடைக்குமா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. பேங்க் லோன் வந்து பெருசாக கிடைக்கல. ஆனால் இப்படியே வந்து எல்லார்கிட்டையும் கேட்டும் போது கிட்டத்தட்ட இவருக்கு ஒன்றரை லட்சம் டாலர் வந்து இவரால் புரட்டிட முடியுதுங்க. சரி ஒரு மூணு நாள்லயே ஒன்றரை லட்சம் டாலரை புரட்டிட்டோமே, மிச்ச காசு அதாவது நாலு லட்சத்தி பதினெட்டாயிரம் டாலர்னா ரொம்ப அதிகமான காசு.
இவ்வளோ காசு என்னால் புரட்டவே முடியாது, எனக்கு தெரிஞ்சவங்க எல்லாருக்கிட்டையுமே கடன் வாங்கிட்டேன், இந்த கடனை நான் திருப்பி கொடுக்கறதுக்கே கிட்டத்தட்ட நாலு வருஷம் ஆகும், இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் எப்படி என்னால் நாலு லட்சம் கொடுக்க முடியும், சரி ஒன்றரை லட்சம் இருக்கே அவங்கக்கிட்ட ஃபோன் பண்ணி பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்ணுறாருன்னா ஃபோனை எடுக்கிறாரு. ஃபோனை எடுத்துட்டு அந்த ஸ்லெட்ஜ் அண்ட் ஹேமர் ரெண்டு பேர்கிட்டையும் வந்து பேசுகிறாரு. பேசிகிட்டு இருக்கும்போது இவர் சொல்கிறாரு, இந்த மாதிரி எங்கள் அண்ணன் வாங்கின கடன் தானே, இதுக்கு நான் எப்படி ரெஸ்பான்சிபிளாக இருக்க முடியும், என்னால் ஒன்றரை லட்சம் டாலர் மட்டுமே தான் புரட்ட முடிஞ்சது, இவ்வளோ தான் என்னால் முடியும், இதுக்கு மேலே என்னால் முடியாது, ப்ளீஸ் இதை மட்டும் வாங்கிட்டு என்னை விட்டுடுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாருங்க. இவர் இப்படி சொல்லி முடித்த உடனே ஏதாவது ஒரு ஆன்சர் வரும் அப்படின்னு சொல்லிட்டு ராபர்ட் எக்ஸ்பெக்ட் பண்ணுறாரு. ஆனால் ஆன்சர் வராமல் அந்த சைடில் ஸ்லெட்ஜ் அண்ட் ஹேமர் ரெண்டு பேரும் பயங்கரமாக சிரிக்கிறாங்க. அதாவது ஏளனமாக நக்கலாக சிரிப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி வந்து சிரிக்கிறாங்க. ஸோ அவங்க கண்டினியூஸாக சிரிச்சுக்கிட்டே இருக்கிறத பார்த்த ராபர்ட்டுக்கு தெரிஞ்சிருது, ஆஹா இவங்க கன்ஃபார்மாக நம்மளுக்கு ஹெல்ப் பண்ண மாட்டாங்க அப்படின்னு சொல்லி தெரிஞ்சிருது. அதுக்கப்புறம் இவரே வந்து ஃபோனை வச்சிடுறாருங்க. அதுக்கப்புறம் இவர் என்ன யோசிக்கிறாரு அப்படின்னா, இப்போ நம்ம கிட்ட ஒரு ஒன்றரை லட்சம் டாலர் இருக்கு, இந்த ஒன்றரை லட்சம் டாலரை வச்சு எப்படி நாலு லட்சம் டாலர் சம்பாதிக்கிறது, ஸோ வேற ஏதாவது வழிகள் இருக்குதா அப்படின்னு சொல்லி எல்லா வழிகளையும் வந்து ட்ரை பண்றாருங்க. அதாவது இந்த மாதிரி சூதாட்டங்களில் போய் விழுகிறாரு, கசினோஸ் அப்படின்வாங்க. அதாவது கசினோனா கப்பலில் வந்து சூதாட்டம்லாம் பண்ணுவாங்க. ஸோ அந்த கசினோஸில் போய் ட்ரை பண்ணி பார்க்கலாம், நம்ம நிறையா காசு அதுலேருந்து சம்பாதிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்றரை லட்சம் டாலரை எடுத்துக்கிட்டு கசினோ போகிறாரு. ஆனால் மூணு நாளில் ஒன்றரை லட்சம் டாலரை இவர் வந்து சேர்த்து வச்சிருந்தார் இல்லையா, ஸோ அந்த ஒன்றரை லட்சம் டாலரும் ஒரே நாளில் இவருக்கு வந்து காலி ஆகிடுதுங்க. இப்போ இவர் வந்து ஒரு டெட் எண்டுக்கு வந்து நிற்கிறாரு. ஏன்னா அட்லீஸ்ட் இவர்கிட்ட ஒரு ஒன்றரை லட்சம் டாலர் இருந்தது, ஆனால் இப்போ அதுவுமே கிடையாது. இப்போ இவர் டோட்டலாகவே ஒரு மிகப்பெரிய கடனில், அதாவது ஸ்லெட்ஜ் அண்ட் ஹேமருக்கு கிட்டத்தட்ட நாலு லட்சத்தி பதினெட்டாயிரம் டாலர் கொடுக்கணும். அதை தாண்டி இவருடைய நண்பர்கள் கிட்டலாம் வாங்கியிருந்த ஒன்றரை லட்சம் டாலர் எல்லாத்தையும் சேர்த்து இவர் சம்பாதிக்கணும் அப்படின்ற ஒரு சூழ்நிலைக்கு வந்து தள்ளப்படுறாருங்க. அதுக்கப்புறம் வேற என்னென்ன வழிகள் இருக்கு அப்படின்னு சொல்லி இவர் வந்து சர்ச் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது தான் இவருடைய நண்பர் ஒருத்தர் சொல்றாரு, இந்த மாதிரி டார்க் வெப்ல நிறைய ஃபேண்டசி கேம்ஸ் எல்லாம் இருக்கு, நிறைய வேலைகள் எல்லாம் இருக்கும். ஸோ அந்த வேலைகள் எல்லாம் நம்மளுக்கு நிறைய காசு கொடுப்பாங்க, அதில் இருக்கிற வேலைகள் ஏதாவது செலக்ட் பண்ணி நம்ம பண்ணணும் அப்படின்னா நம்ம சீக்கிரம் பணக்காரன் ஆயிடலாம் அப்படின்னு சொல்லி இவருடைய ஃப்ரெண்டு வந்து சொல்லிக்கிட்டு இருக்காருங்க. ஸோ இவருடைய ஃப்ரெண்டுடைய பேச்சை கேட்டுட்டு முதல் முறையாக ராபர்ட் வந்து பார்த்தீங்கன்னா டார்க் வெப்பை ஆக்சஸ் பண்ண ஆரம்பிக்கிறாருங்க. ஸோ அந்த டார்க் வெப்பில் போயிட்டாரு. ஆனால் இங்கே எப்படி வேலை தேடி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு தெரியல. இவர் நிறையா டார்க் வெப்பை பார்க்க ஆரம்பிக்கிறாரு, நிறையா வீடியோஸ் பார்க்க ஆரம்பிக்கிறாரு, அதுக்கப்புறம் வேலைகளை வந்து தேட ஆரம்பிக்கிறாரு. ஆனால் இவருக்கு பிடிச்ச மாதிரி எந்த ஒரு வேலையும் கிடைக்கல. அங்கே இருக்கிறது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இல்லீகலான ஒர்க் மட்டுமே தான் இருக்குது. அதாவது கன்ஸ் சேல் பண்ணணும், லைசன்ஸ் இல்லாமல் சேல் பண்ணணும் அப்படின்ற மாதிரி ஒரு ஒர்க்கு, இல்லைனா ஏதாவது ஒரு இடங்கள்ல போய் தீவிரவாத தாக்குதல் நடத்தணும் அப்படின்ற மாதிரி ஒரு வேலை இருக்குது. இல்லைனா ஹிட்மேன் அப்படின்ற ஒரு வேலை தான் ரொம்ப பிரபலமாக இருக்குது. இந்த ஹிட்மேன் அப்படின்ற ஒரு வேலை வந்து பார்த்திங்கன்னா அப்ராட்ல ரொம்பவும் ஃபேமஸ். அதாவது கூலி கொலையாளி அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதாவது ஒருத்தங்களை கொலை பண்ணுறதுக்காக நம்ம காசு கொடுத்து ஒரு பர்சனை ஹையர் பண்ணுறாங்க இல்லையா, அந்த ஒரு பர்சனுக்கு பேர் தான் ஹிட்மேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரி வேலைகள் தான் அளவுக்கு அதிகமாக டார்க் வெப்பில் வந்து இருந்திருக்கு. அதுலேயும் குறிப்பாக இந்த ஹிட்மேன் அப்படின்ற ஒரு வேலை ரொம்பவும் ஃபேமஸ். அதுக்கு அதிகமான ஒரு காசை கொடுக்குறாங்க. ஒரு கொலை பண்ணுறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு ஐம்பதாயிரம் டாலர்லேருந்து ஒரு லட்சம் டாலர் வரைக்கும் கொடுக்குறாங்க அப்படின்னு வந்து போட்டிருந்தது. ஸோ என்னதான் இருந்தாலும் ராபர்ட் வந்து ரொம்ப பயந்த மாதிரி ஒரு பர்சன். ஒரு உயிரை கொன்று நம்ம வந்து காசு சம்பாதிக்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு இவர் வந்து அந்த ஒரு வேலையை செலக்ட் பண்ணலை. சரி, அதுக்கு ஈக்குவலாக வேறு ஏதாவது வேலை இருக்கா, ஹைலி பேயிங் ஜாப்ஸ் இருக்கா அப்படின்னு சொல்லி சர்ச் பண்ணும்போது தான் அவருக்கு இந்த மேல் எஸ்காட் அப்படின்ற ஒரு வேலை. மேல் எஸ்காட் அப்படின்னா ஒன்றும் இல்லைங்க, இந்த மாதிரி விலை மாது இருக்காங்க இல்லையா, அந்த மாதிரி வந்து ஆண்களே வந்து பணக்கார பெண்களுக்கு இல்லை வயதான பணக்கார பெண்களுக்கு ரொமான்டிக் பார்ட்னர்ஸாக போவாங்க. ஸோ இதுக்கு பேர் தான் மேல் எஸ்காட் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மேல் எஸ்காட் அப்படின்னு சொல்லப்படுற வேலை வந்து பார்த்திங்கன்னா அளவுக்கு அதிகமாக இருந்தது. ஆனால் அந்த வேலையில் காசும் நல்லா சம்பாதிக்க முடியும் அப்படின்னு வந்து இவருக்கு தோணுச்சு. இவருக்கு இதெல்லாம் சுத்தமாக பிடிக்கல. ஏன்னா ரொம்பவும் இவருக்கே வந்து பார்த்திங்கன்னா நம்ம பண்ணுற வேலை ரொம்ப அசிங்கமான வேலை அப்படின்னு சொல்லி இவருக்கு தோணுச்சு. ஆனால் இப்போது ராபர்ட் கிட்ட வேற வழியே இல்லை. ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு மாசத்துல பதினஞ்சு நாள் இப்போ வந்து போயிருச்சுங்க. வெறும் பதினஞ்சு நாளில் இவர் ஆல்மோஸ்ட் நாலு லட்சத்தி பதினெட்டாயிரம் டாலர் மட்டும் இல்லாமல் இன்னொரு ஒன்றரை லட்சம் டாலரும் வந்து புரட்டணும். வேற வழியே இல்லாமல் இந்த ஒரு வேலையை நம்ம பண்ணலாம் அப்படின்னு சொல்லி இவர் முடிவெடுக்கிறாருங்க. முடிவு எடுத்துட்டு அங்கே வந்து ஒரு சில டீட்டெயில்ஸ் எல்லாம் கேட்டிருப்பாங்க, ஃபோட்டோவெல்லாம் போடணும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஸோ ராபர்ட்டுமே பார்க்கறதுக்கு மாடல் மாதிரி தான் இருப்பாராம், நல்ல ஃபிசிக் இருக்குமா. ஸோ இவர் வந்து இவருடைய ஃபோட்டோ வந்து ட்ரெஸ் எல்லாம் இல்லாமல் வந்து ஃபோட்டோ எடுத்திருக்காரு. அந்த ஒரு வெப்சைட்டில் வந்து இவர் அந்த ஃபோட்டோவையும் அப்லோட் பண்ணியிருக்காரு. அப்லோட் பண்ணிட்டு இவர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாள் வெயிட் பண்ணியிருக்காருங்க. அப்லோட் பண்ணி ஒரு நாள்லேயே வந்து பார்த்திங்கன்னா இவருக்கு ஒரு ரிக்வெஸ்ட் வந்திருக்கு. அந்த ரிக்வெஸ்ட்டில் ஒரு பணக்கார ஒரு கிட்டத்தட்ட ஒரு அறுபது அறுபத்தஞ்சு வயசில் இருக்கிற ஒரு பெண்மணி இவரை வந்து இவருடைய சர்வீசஸ்க்கு இன்வைட் பண்ணியிருக்காங்க. இவர் ரொம்பவும் வருத்தத்தோடு தான் அந்த ஒரு வேலைக்கு வந்து போயிருக்காரு. அங்கே போயிருக்காரு, கிட்டத்தட்ட ஒரு ஒரு மணி நேரம் அந்த பெண்மணி கூட இருந்திருக்காரு. என்னென்ன பண்ணணுமோ எல்லாமே பண்ணியிருக்காருங்க. பண்ணிட்டு அந்த பெண்மணி வந்து பார்த்தீங்கன்னா இவர்கிட்ட ஒரு என்வலப்பை கொடுக்குறாங்க. என்வலப்பை ஓப்பன் பண்ணி பார்த்த ராபர்ட்டுக்கு ஒரு மிகப்பெரிய ஷாக்கே காத்துக்கிட்டு இருந்தது. ஏன்னா அந்த வேலைக்காக ஃபர்ஸ்ட் அவங்க கோட் பண்ண ப்ரைஸ் என்னன்னு கேட்டிங்கன்னா வெறும் அஞ்சாயிரம் டாலர் தான் கொடுக்குறேன்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் அந்த என்வலப்பில் கிட்டத்தட்ட இருபத்தி அஞ்சாயிரம் டாலர் இருந்தது. இவர் ஷாக் ஆயிட்டார், என்னங்க இவ்வளோ காசு கொடுக்குறீங்க அப்படின்னும் போது அப்போ தான் அந்த பெண்மணி சொல்லியிருக்காங்க, இது வரைக்கும் நான் எவ்வளோ ஆண்கள் கூட இருந்திருக்கேன், ஆனால் அவங்க கிட்ட இல்லாத அளவுக்கு ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் எனக்கு உங்ககிட்ட கிடைச்சிது, அதனால தான் உங்களுக்கு ஒரு எக்ஸ்ட்ரா டிப்பாக ஒரு இருபதாயிரம் டாலர் கொடுத்துருக்கேன், என்ஜாய் பண்ணுங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஸோ ரொம்பவும் சந்தோஷமாக ராபர்ட் வந்து பார்த்தீங்கன்னா வெளியே நடந்து வராரு. வெளியே நடந்த போது அவருக்கு இன்னொரு ரிக்வெஸ்ட்டும் வருது. அதாவது அந்த லேடி வந்து ரிவ்யூ கொடுத்துருக்காங்க, ரொம்ப நல்ல ரிவ்யூ கொடுத்தனால ஸோ ஹைலி ரிவ்யூடு பர்சன் அப்படின்னு சொல்லிட்டு உடனே உடனே அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிளைண்ட்ஸ் வந்துட்டே இருக்காங்க. ஸோ அடுத்த ஒரு மூணு நாள்லேயே வந்து பார்த்தீங்கன்னா இவர் கிட்டத்தட்ட ஒரு ரெண்டரை லட்சம் டாலர் வந்து ரெடி பண்ணிடுறாரு. யோசிச்சு பாருங்க, மூணே நாளில் ரெண்டரை லட்சம் டாலர் ரெடி பண்ணியிருக்காரு. அப்போ எத்தனை கிளைண்ட்ஸை போய் பார்த்துருப்பாரு, எவ்வளோ சர்வீஸ் பண்ணியிருப்பாரு. இவ்வளோ சர்வீஸ் பண்ணாலுமே இவருக்கு ரொம்பவும் வருத்தம் தரக்கூடிய விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம வந்து ஒரு தவறான வேலை பண்ணிக்கிட்டு இருக்கோம். எனக்கே ரொம்ப அசிங்கமாக இருக்குது, என்னுடைய உடம்பை சேல் பண்ணி தான் நான் இந்த மாதிரியெல்லாம் சம்பாதிக்கணுமா, ஆனால் வேறு வழியே இல்லை, அப்படி நான் சம்பாதிக்கலை அப்படின்னா கண்டிப்பாக என்னுடைய உயிரை எடுத்துருவாங்க, வேறு வழி இல்லாமல் இந்த வேலையை நான் செஞ்சு தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் தொடர்ந்து போயிட்டே இருக்காரு. ஆனால் ஒரு ஒரு வாரத்தில் வந்து பார்த்திங்கன்னா இவரால் கிட்டத்தட்ட ஒரு மூன்று லட்சம் டாலர் மட்டுமே தான் புரட்ட முடிஞ்சுது. மூன்று லட்சம் டாலரில் இவர் ஃபஸ்ட்டு என்ன பண்ணுறாரு அப்படின்னா, ஒன்றரை லட்சம் டாலரை இவருடைய நண்பர்கள் கிட்ட இருந்து வாங்கியிருந்தார் இல்லையா, அந்த கடனை ஃபர்ஸ்ட் கொடுத்து முடிச்சு விட்றாருங்க. ரெண்டு லட்சம் டாலர் இப்போ இவர்கிட்ட இருக்கு. இப்போ திரும்பவும் இவர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஸ்லெட்ஜ் அண்ட் ஹேமர் அப்படின்ற ஒரு நபர்களுக்கு வந்து கால் பண்றாரு. கால் பண்ணிட்டு திரும்பவும் ரிக்வெஸ்ட் பண்றாரு, என்கிட்ட ரெண்டு லட்சம் டாலர் இருக்கு, ப்ளீஸ் இதை எடுத்துட்டு என்னை விட்டுடுங்க அப்படின்னும் போது திரும்பவும் அவங்க வெறும் ஏளனமாக சிரிக்க தான் செய்கிறாங்க. ஸோ ராபர்ட்டுக்கு தெரிஞ்சிருது, நம்ம கிட்ட இருக்கிற டைம் இது வெறும் ஒரே ஒரு வாரம் தான், ஒரு வாரத்துக்குள்ள மேலும் ரெண்டு லட்சம் டாலரை புரட்டிடலாம் அப்படின்ற ஒரு நம்பிக்கையில ராபர்ட் வாழ ஆரம்பிக்கிறாரு. அதுக்கப்புறம் அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரிக்வெஸ்ட் வருது, அதாவது ஒரு ஜாபோடைய ரிக்வெஸ்ட் வருது. அந்த ஜாப் எப்படிப்பட்டதுன்னு கேட்டிங்கன்னா, எந்த விதமான ஒரு செக்ஷுவல் ஃபேவர்ஸும் வந்து அவர்கிட்ட வந்து கேட்கல. ஆனால் அதில் ஒரு ரொம்பவும் பணக்கார ஒரு பெண்மணி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நாங்கள் ஒரு பார்ட்டி வந்து அரேஞ்ச் பண்ணியிருக்கோம், அந்த பார்ட்டி எல்லாருமே ஹைஃபை பில்லியனர்ஸ் மட்டுமே தான் இருக்காங்க. ஸோ அந்த பார்ட்டிக்கு நான் வந்து போக போகிறேன், என்னுடைய பாய் ஃப்ரெண்டாக நீங்கள் நடிக்கணும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஸோ இவருக்கு இது வந்து பிடிக்கல. ஏன்னா யோசிச்சு பாருங்கள், இது வரைக்கும் இவர் வந்து ஒன் ஆன் ஒன் ஒரு பெண்ணை போய் பார்த்துருக்காரு, செக்ஷுவல் ஃபேவர்ஸ் கொடுத்துருக்காரு. ஸோ நாலு செவத்துக்குள்ளேயே முடிஞ்சிடும், அவங்க ரெண்டு பேரை தாண்டி வேற எந்த ஒரு நபர்களுக்கும் இந்த விஷயம் வந்து தெரியாது. ஆனால் இப்போ இவர் வந்து ஒரு பார்ட்டிக்கு போகிறாரு. அந்த பார்ட்டியில் கிட்டத்தட்ட நூற்றுக்கணக்கான பணக்கார பர்சன்ஸ் இருப்பாங்க. எந்த மாதிரி டேஞ்சர்ஸ் எல்லாம் இருக்கும் அப்படின்னு சொல்லி தெரியாமல் இவர் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நெக்லெக்ட் பண்ணுறாரு. ஆனால் அவங்க அந்த பார்ட்டிக்காக, அதாவது அந்த வேலைக்காக கோட் பண்ணியிருந்த பைசா எவ்வளோன்னு கேட்டிங்கன்னா ரெண்டு லட்சம் டாலர்ஸ். யோசிச்சு பார்க்குறாரு, எனக்கு ஒரு வாரம் டைம் இருக்குது, ஒரே வேலையில் ரெண்டு லட்சம் டாலர் கொடுக்குறேன்றாங்களே, சரி நம்ம போய் தான் பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இவர் என்ன பண்ணுறாருன்னா ஓகே அப்படின்னு சொல்லி கொடுக்குறாரு. ஓகேன்னு கொடுத்த உடனே திரும்பவும் இவருடைய மெயிலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மெயில் வருது. அந்த மெயிலில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த மாதிரி நீங்கள் பார்ட்டிக்கு வரேன்னு சொல்லிக்கிட்டீங்க, என்னுடைய பாய் ஃப்ரெண்டாக வரேன் அப்படின்றதுக்கு ஒத்துக்கிட்டீங்க, ஆனால் நீங்கள் என்னுடைய பாய் ஃப்ரெண்டாக வரணும் அப்படின்னா இந்த மாதிரி தான் ட்ரெஸ் பண்ணியிருக்கணும், இவ்வளோ காஸ்ட்லியான உடைகளெல்லாம் போட்டிருக்கணும் அப்படின்ற ஒரு லிஸ்ட்டு வந்து கொடுக்குறாங்க. இவர் அந்த லிஸ்ட்டை பார்த்த உடனே பயங்கர ஷாக்கு. ஏன்னா அவங்க கொடுத்த லிஸ்ட்டில் இருக்கிற பொருள்கள் எல்லாம் வாங்கணும்னாவே கிட்டத்தட்ட இவர் வந்து ரெண்டு லட்சம் டாலர் செலவு பண்ணணும். என்ன பண்ணுறதுன்னே தெரியாமல் முழிச்சுக்கிட்டு இருக்கும்போது திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா இவருடைய டோர் பெல் வந்து ரிங் ஆகுது. யாரா அப்படின்னு டோரை திறந்து பார்த்தா டோருக்கு வெளியே ஒரு பர்சன் வந்து நின்று இருக்காங்க. இந்த மாதிரி இந்த கடையிலேருந்து வந்திருக்கோம், இதெல்லாமே உங்களுடைய டிசைனர் உடைகள், இதை தான் நீங்கள் போட்டுட்டு பார்ட்டிக்கு வரணும்னு சொல்லி மேடம் சொல்லியிருக்காங்கன்னு சொல்லிட்டு ட்ரெஸ் எல்லாமே எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாங்க. அந்த ட்ரெஸ் எல்லாம் பார்த்த உடனே ராபர்ட் அப்படியே பதறி போயிடுறாரு. என்னடா இது, என்னோட வீட்டு அட்ரஸ் வரைக்கும் எப்படி அவங்களுக்கு தெரியும்னு தெரியலையே, ட்ரெஸ் எல்லாம் அமைச்சிருக்காங்கன்னு சொல்லி ட்ரெஸ்ஸை போட்டு பார்க்குறாரு. எக்ஸாக்டாக இவருக்கே வந்து டெய்லர் மேடு ஃபிட் அப்படின்னுவாங்க, அதாவது கஸ்டம் மேடு, இவருக்குன்னே செஞ்ச வச்ச மாதிரி ஒரு துணிகள் எல்லாம் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி இருந்திருக்குங்க. ஃபிட்டெல்லாம் பக்காவாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இவர் என்ன பண்ணுறாருன்னா அடுத்த நாள் ரெடி ஆகிட்டு இவர் வந்து அவங்க கொடுத்த லொக்கேஷனுக்கு வந்து போகிறாரு.
லொக்கேஷனுடைய வாசலுக்கு போகும்போது ஒரு மிகப்பெரிய பிரம்மாண்டமான ஒரு கேட்டு. கேட்டில் வந்து பார்த்தீங்கன்னா கோட்டு சூட்டு போட்டு கிட்டத்தட்ட துப்பாக்கியெல்லாம் வச்சுக்கிட்டு ஒரு நாலு பேர் நின்றுக்கிட்டு இருந்தாங்க. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா இவரை கேட்டிலே நிறுத்தி வச்சு என்ன அப்படின்னு கேட்குறாங்க. இவருடைய உடைகளெல்லாம் பார்க்குறாங்க, ரொம்ப ரிச்சாக இருக்காரு. ஆனால் இவருடைய கார் வந்து பார்த்தீங்கன்னா பழைய கார் தான் வச்சிருக்காரு. உள்ளே இருக்கிறது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஆஸ்டன் மார்டின், லம்போர்கினி இந்த மாதிரி ரொம்ப லக்ஸூரியஸான கார்ஸ் மட்டுமே தான் வந்து உள்ளே போய்கிட்டு இருந்தது. அதுக்கப்புறம் இவர் வந்து சொல்லியிருக்காரு, இந்த மாதிரி இவங்க தான் என்ன இன்வைட் பண்ணியிருக்காங்க அப்படின்றதெல்லாம் அவங்களுடைய ஃபோட்டோ காட்டுறாரு. ஓ மேமே உங்களை இன்வைட் பண்ணியிருக்காங்களா, கம் கம் இன்சைட் அப்படின்னு சொல்லிட்டு இவருடைய காரை உள்ளே விடுறாங்க. இவரும் கார் பார்க்கிங்கில் எடுத்துகிட்டு போயிட்டு இவருடைய காரை பார்க் பண்ணுறாரு. பார்க் பண்ணிட்டு சுற்றி முற்றி பார்க்குறாரு. பயங்கர ஷாக். ஏன்னா உள்ளே இருக்கிறது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அல்ட்ரா லக்ஸுரி ப்ரீமியம் கார்ஸு. ஒரு ஒரு காருமே கிட்டத்தட்ட வந்து பல்லாயிரம் கோடி மதிப்பான ஒரு கார்கள் சொல்லுவாங்களே அந்த மாதிரி இருக்குங்க. தயக்கத்தோட இவர் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒரு மேன்ஷனுக்குள்ளே என்டர் ஆகிறாரு. மேன்ஷனுக்குள்ளே என்டர் ஆன உடனே இவரை ஹையர் பண்ணாங்க இல்லையா, அந்த ஒரு லேடி வராங்க. இவர் நினச்சிருந்தார் ரொம்ப வயசான ஒரு லேடியாக இருப்பாங்கன்னு நினச்சிட்டு இருந்தார். ஆனால் அந்த ஒரு லேடிக்கு கிட்டத்தட்ட நாற்பது வயசு தான் இருக்கும். பார்க்கறதுக்கு செம்ம அழகாக இருந்தாங்க. நேராக வந்துட்டு welcome Robert அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அவங்களுக்கு தெரியும் இவருடைய பேர் ராபர்ட் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட பேசுகிறாங்க. அதுக்கப்புறம் அவருடைய நண்பர்கள், அதாவது அவங்களுடைய நண்பர்கள் கிட்ட போயிட்டு he is my boyfriend அப்படின்னு சொல்லி இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கிறாங்க. ஒரு மிகப்பெரிய ஹால் இருந்ததுங்க. கிட்டத்தட்ட ஒரு நாற்பது பேர் இருக்காங்க. ஆனால் இன்ட்ரடியூஸ் பண்ணும்போது இவருடைய பேர் வந்து ஃபெட்ரிக் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இவருக்கு ஒன்றும் புரியல, ஏன்டா என்னுடைய பேர் ராபர்ட்னு தெரியும், தெரிஞ்சவங்க ஏன் இவங்க ஃபெட்ரிக்னு சொல்கிறாங்க அப்படின்ற ஒரு டவுட் இவருடைய மனசுக்குள்ள ஸ்ட்ராங்காக ஓட ஆரம்பிக்குது. அதுக்கப்புறம் இவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா அந்த மேன்ஷனை சுற்றி பார்க்கணும் அப்படின்னு சொல்லி இவரே வந்து சுற்றி பார்த்துக்கிட்டு இருக்கும்போது அந்த லேடி சொல்கிறாங்க, கம் என்னுடைய மேன்ஷனை நான் உங்களுக்கு சுற்றி காட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே சுற்றி காட்டுறாங்க. அவ்வளோ அழகான மேன்ஷன், ரொம்பவும் பெரிய மேன்ஷன், ஒரு மிகப்பெரிய ஹால் நடுவில் இருக்குது. அங்கே தான் வந்து எல்லா விதமான பார்ட்டி, அதாவது ட்ரிங்க்ஸ் இருக்குது, ட்ரக்ஸ் இருக்குது, சில பேர் வந்து இன்ஜெக்ஷன் ட்ரக்ஸ் எல்லாமே போட்டுட்டு இருக்காங்க. ஸோ இவ்வளோ டேஞ்சரஸான ஒரு பார்ட்டி. இவருக்கு வந்து ட்ரிங்க் வந்து ஆஃபர் பண்ணுறாங்க. ட்ரக்ஸ் ஏதாவது இருக்குது வேணா எடுத்துக்கோங்க அப்படின்றாங்க. ஐயோ எனக்கு அதெல்லாம் ஒன்றும் பிடிக்காதுங்க, உங்கள் கூட இருக்கணும்னு சொன்னீங்க, அதுக்காக தான் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்றாரு. ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அந்த மேன்ஷனை ஃபுல்லாக சுற்றி காட்டுறாங்க. நூக் அண்ட் கார்னர் அந்த மேன்ஷனில் என்னென்ன இருக்குது, இந்த ரூமுடைய ஸ்பெஷாலிட்டி என்ன, இன்ஃபேக்ட் அந்த ரூமில் வந்து பார்த்தீங்கன்னா சீக்ரெட் ரூம்ஸ் எல்லாம் அவைலபிளாக இருக்குது. அந்த சீக்ரெட் ரூம்ஸ் வரைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ராபர்ட் கிட்ட வந்து சொல்கிறாங்க. ஸோ இது எல்லாமே தெரிஞ்சு வச்சுக்கிறாரு. அதுக்கப்புறம் அங்கே ஒரு மிகப்பெரிய பார் இருக்குங்க. அந்த பாருக்கு கூட்டிகிட்டு போயிருக்காங்க. கூட்டிகிட்டு போயிட்டு ஒரு கிரீன் கலரில் ஒரு ட்ரிங்க் வாங்கிட்டு வந்திருக்காங்க. வாங்கிட்டு வந்து அந்த கிரீன் கலர் ட்ரிங்கை ராபர்ட்டுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. இவர் ஃபர்ஸ்ட்டு வேணாம் எனக்கு குடிப்பழக்கம்லாம் இல்லை அப்படின்றாரு. இந்த ட்ரிங்க்கு நீங்கள் கொடுக்கல அப்படின்னா நான் உங்களை ஹையர் பண்ணதே வேஸ்ட்டு, எனக்கு வந்து ரொம்ப வருத்தமாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி என்னடா என்ன பண்ணுறது, ரெண்டு லட்சம் டாலர் கொடுக்குறாங்களே, சரி அந்த ட்ரிங்கை குடிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கிரீன் கலர் ட்ரிங்கை வந்து இவர் சிப் பண்ணி குடிக்க ஆரம்பிக்கிறாரு. ஸோ இனிஷியலாக ஒரு ஃபர்ஸ்ட் சிப்லேயே வந்து பார்த்திங்கன்னா அது ரொம்ப கசக்குது, இவரால் குடிக்க முடியல. ஆனால் அவங்களும் இவங்களை பார்த்துக்கிட்டே இருக்காங்க. சரி பார்த்துக்கிட்டே இருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு கஷ்டப்பட்டு அந்த ஒரு ட்ரிங்கை குடிக்கிறாருங்க. ட்ரிங்கை குடிச்சு கிட்டத்தட்ட ஒரு பத்து செகண்ட் தான் இவருக்கு கண்ணெல்லாம் அப்படியே மங்கலாக ஆரம்பிக்குது. அதுக்கப்புறம் என்ன நடந்தது அப்படின்னு சொல்லி இவருக்கு எதுவுமே தெரியாதுங்க.
அதுக்கப்புறம் கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா பல மணி நேரம் வந்து மயக்கமாக இருந்த நிலைமையில தான் இருந்திருக்காரு. கிட்டத்தட்ட மயக்கம் தெளிஞ்சு இவர் எழுந்துக்கிறாரு. எழுந்துக்கும் போது இவர்னால சரியா பார்க்க முடியல, கண் இன்னமும் மங்கலாக தான் இருக்கு. ஆனால் ஒரே ஒரு ஃபீல் மட்டும்தான் இருக்கு. இவர் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹியூமிடாக இருக்கு. அதாவது இவருடைய உடம்புல கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் ட்ரெஸ்ஸு போட்டால் எந்த அளவுக்கு வெப்பமாக இருக்குமோ அந்த அளவுக்கு இவருடைய உடம்பு வந்து வெப்பமாக இருக்கு. ரொம்ப பிசு பிசுன்னு இருக்கு. என்னடா இது இந்த மாதிரி உடம்பெல்லாம் பயங்கரமாக வலிக்குதே அப்படின்னு சொல்லி இவர் வந்து எழுந்துக்கிறாரு. கண்ணு வந்து சரியா தெரியல. அப்படியே தட்டி தடவி தட்டி தடவி அங்கே ஒரு பார் இருக்கு இல்லையா, அந்த ஒரு பாருக்கு வந்து போறாருங்க. பார்ல போயிட்டு அப்படி மேலே கையை வைக்கிறாரு. கையை வைக்கும்போது அந்த இடத்துல பாட்டில் மாதிரி தானே இருந்திருக்கணும். ஆனால் அந்த இடத்துல பாட்டில் இல்லாமல் மனிதனுடைய தலையில் இருக்கிற முடி இருக்கு இல்லையா, அந்த முடி வந்து இவருக்கு கையில் தென்பட்டது. ரொம்பவும் ஷாக் ஆகுறாரு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு கையை தேடும் போது அந்த இடத்துல தண்ணி இருந்தது. தண்ணியை வச்சு வந்து பார்த்தீங்கன்னா இவர் வந்து முகத்தை கழுவி கண்ணை தொடச்சி அப்படி இந்த பக்கம் பார்க்குறாரு. பார்த்து அவர் அப்படியே ஆடி போறாருங்க. ஏன்னா அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மனிதனுடைய தலை வந்து துண்டிக்கப்பட்டு அப்படியே ரத்தம் சொட்ட சொட்ட அந்த டேபிள் மேலே வச்சிருக்காங்க. அப்புறம் அப்படியே சுத்தி முத்தி பார்க்குறாரு. சுத்தி முத்தி பார்க்கும்போது தான் இவருக்கு தெரிஞ்சது, இவர் இருக்கிற இடம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மிகப்பெரிய ஹால் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க இல்லையா, அந்த ஒரு ஹாலில் தாங்க இருக்கிறாரு. அதுக்கப்புறம் இவர் பார்க்குறாரு, இவருடைய உடம்புல ஒட்டு துணிங்குடையில ட்ரெஸ்ஸே இல்லாமல் நின்றுக்கிட்டு இருக்காரு. உடம்பெல்லாம் ரொம்ப ஹெவியாக ஃபீல் ஆகுது. அதுக்கப்புறம் என்னடா இது தோலெல்லாம் உரியிற மாதிரி இருக்கு, நம்மளுடைய தோல்ல இருந்து ரத்தம்லாம் வருதேன்னு சொல்லி பயந்து போய் அப்படியே தோலை லைட்டாக பிக்கிறாரு. அப்பதான் இவர் ஒரு விஷயத்தையே ரியலைஸ் பண்றாரு. ஆக்சுவலாக இவருக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா வேற மனிதனுடைய தோலை வந்து ஒட்டி வச்சிருக்காங்க. அந்த ஒரு தோலுமே வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெஷ்ஷாக உரிச்சிருக்காங்க. அந்த தோலை இவருடைய உடம்பு மேலே ஒட்டி வச்சிருக்காங்க அப்படின்றது வந்து புரிஞ்சுக்கிறாருங்க. இது புரிஞ்சுக்கிட்ட உடனே ராபர்ட்டுக்கு கை கால்லாம் ஆட ஆரம்பிக்குது. அப்படியே வந்து ராபர்ட் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கிற பாத்ரூமுக்கு ஓடுறாரு. ஓடி போயிட்டு அந்த தோல் எல்லாமே பிரித்து கீழே போடுறாரு. கீழே போட்டுட்டு இவர் வந்து குளிக்க ஆரம்பிக்கிறாரு. இவர் குளிச்சுக்கிட்டே இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஹால், அதாவது அந்த பாத்ரூமுக்குள்ள ஒரு நபர் வந்து வராருங்க. கோட்டு சூட்டு போட்ட ஒரு நபர் வராரு. வந்துட்டு, ராபர்ட் நீங்கள் க்ளீன் பண்ணிட்டீங்க அப்படின்னா நீங்கள் தாராளமாக கிளம்பலாம். மேம் வந்து உங்களுடைய சர்வீசஸில் ரொம்ப ஹாப்பி ஆயிட்டாங்க. ஸோ அதனால் உங்களுக்கு எக்ஸ்ட்ரா டிப்புமே கொடுத்துருக்காங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இவருக்கு ஒன்றுமே புரியல, என்னங்க நடந்தது இங்கே, எனக்கு என்ன ஆச்சு, என்ன ப்ராப்ளம் அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. இங்கே நடந்ததை பற்றி நீங்கள் வெளியே எங்கேயும் சொல்லக்கூடாது. அப்படி நீங்கள் ஏதாவது சொன்னீங்க அப்படின்னா உங்களுடைய உயிருக்கே ஒரு மிகப்பெரிய ஆபத்து. இன்ஃபேக்ட் ஒரு தோல் உங்கள் மேலே இருந்தது இல்லையா, அதே மாதிரி உங்களுடைய தோல் வேற யார் மேலேயாவது இருக்கும். ஸோ தயவு செய்து இதை பற்றி வாயே திறக்காதீங்க அப்படின்றாரு. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இவர் அந்த என்வலப்பை வாங்குறாரு. அதாவது ஒரு ரெண்டு லட்சம் டாலர் பேசியிருந்தாங்களே, என்வலப்பை வாங்கி பார்த்த உடனே ஒரு மிகப்பெரிய ஷாக். அந்த ஒரு என்வலப்புக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அஞ்சு லட்சம் டாலர் இருந்திருக்குங்க. அஞ்சு லட்சம் டாலரை பார்த்து ஷாக் ஆன ராபர்ட் இந்த நபரை பார்க்குறாரு. பார்த்துட்டு ஓகே அப்படின்னு சொல்லிட்டு இவர் என்ன பண்றாருன்னா சைலண்டாக இவருடைய ட்ரெஸ் எல்லாம் எடுத்து போடுறாரு. அந்த மேன்ஷன்லேருந்து வெளியே வர்றாரு. மேன்ஷன்லேருந்து வெளியே போகும்போது தான் பார்க்குறாரு, பல இடங்கள்ல நிறைய நபர்களுடைய தலை துண்டிக்கப்பட்டு வைக்கப்பட்டிருந்தது. ஒரு சில இடங்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா கை கால்களெல்லாம் வெட்டப்பட்டு துண்டு துண்டாக போடப்பட்டிருந்தது. ஃபுல்லாக ரத்த கலரையாக தான் அங்கே இருந்தது. ஸோ இதெல்லாம் பார்த்து ரொம்ப பயந்து போய் இவர் என்ன பண்றாருன்னா அந்த ஒரு மேன்ஷன்லேருந்து வெளியே வராரு.
வெளியே வந்த உடனே இவருக்கு யாருக்கு கால் பண்ணுறாரு அப்படின்னா நேராக ஸ்லெட்ஜ் அண்ட் ஹேமர் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு தான் கால் பண்ணுறாருங்க. கால் பண்ணிட்டு என்ன, நீங்கள் எங்கே இருக்கீங்க, காசு ரெடி ஆகிடுச்சு, உங்ககிட்ட காசை கொடுக்கணும் அப்படின்றாரு. ஓகே நான் இங்கே தான் இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி அவங்களுடைய லொக்கேஷன் வந்து அனுப்பி விடுறாங்க. ஸோ ராபர்ட்டும் அந்த ஒரு லொக்கேஷனுக்கு போய் ரீச் ஆகுறாருங்க. ரீச் ஆகும்போது அது வந்து ஒரு மிகப்பெரிய பயங்கரமான ஒரு லொக்கேஷன்லாம் கிடையாது, ஒரு பழைய ஷெட்டு மாதிரி இருந்திருக்கு. ஸோ அதுக்குள்ளே தான் இவங்க இருக்கிறாங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டு இவர் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஷெட்டுக்குள்ளே என்டர் ஆகுறாரு. ஆனால் ஷெட்டுக்குள்ளே என்டர் ஆனால் அவ்வளோ அளவுக்கு அழகான ஒரு வீடு வச்சுருக்காங்க. டிவி இருக்குது, சோஃபாவில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பேர் உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. டைனிங் டேபிளில் ஸ்லெட்ஜ் அண்ட் ஹேமர் வந்து உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. சோஃபாவில் உட்காந்துக்கிட்டு இருக்க பர்சன் ஒரு ஃபுட்பால் மேட்சை பார்த்து ஜாலியாக என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ ஸ்லெட்ஜ் அண்ட் ஹேமர் கிட்ட எடுத்துகிட்டு போயிட்டு இவர் நாலு லட்சத்தி பதினெட்டாயிரம் டாலரை வைக்கிறாரு. காசை எண்ணிக்கங்க, இதுக்கப்புறம் எனக்கும் உங்களுக்கும் எந்த விதமான ஒரு சம்பந்தமும் இல்லை அப்படின்னு வந்து சொல்றாரு. அதே டைம்ல வந்து பார்த்தீங்கன்னா ஸ்லெட்ஜ் அண்ட் ஹேமர் வந்து ஒரு நபரை வந்து கூப்பிடுறாங்க. அதாவது இந்த ட்ரிங்க் ஆஃபர் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீட்டில் வந்து ஒரு ட்ரிங்க் கொடுக்குறாங்க. அந்த ட்ரிங்கை பார்க்குறாரு. ட்ரிங்கை பார்த்த ராபர்ட்டுக்கு ஒரு மிகப்பெரிய ஷாக். ஏன்னா அந்த ஒரு ட்ரிங்க் வந்து பார்த்தீங்கன்னா சேம் அந்த பார்ட்டியில் ஒரு பச்சை கலரில் ஒரு ட்ரிங்க் கொடுத்துருந்தாங்களே அதே ட்ரிங்க் தான் வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு கொடுக்குறாங்க. ஸோ அந்த ட்ரிங்கை வந்து இவர் குடிக்கிறாரு. குடித்த உடனே வந்து பார்த்தீங்கன்னா ராபர்ட்டுக்கு வந்து ஒரு பயங்கரமான ஒரு வெறி. எப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு அட்ரினலின் ரஷ் அப்படின்னுவாங்க. நம்மளுக்கு வந்து கோபம் வர வர வந்து ஒரு அட்ரினலின் வந்து பயங்கரமாக மேலே ஏறிக்கிட்டே இருக்கும். கோபம் அதிகமாக வரும், வெறி அதிகமாக வரும். அந்த டைமில் நம்மளுக்கு முன்னாடி ஒரு யானையே இருந்தாலும் அந்த யானையை அடித்து கீழே தள்ளுற அளவுக்கு நம்மளுக்கு வந்து ஸ்ட்ரென்த் வரும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒரு நிலைமையில தான் ராபர்ட் வந்து இருந்தார். ஸ்லெட்ஜ் வந்து பார்த்தீங்கன்னா காசை எண்ணிக்கிட்டே இருக்காருங்க. காசை எண்ணிக்கிட்டே இருக்கிற ஸ்லெட்ஜை பார்த்த உடனே ராபர்ட், இவனுக்கு ஏன் நம்ம காசு கொடுக்கணும், நம்ம அண்ணனை வேற கொன்னுட்டானுங்க, நம்ம அண்ணனை கொன்னதுக்கு நம்ம பழி வாங்கியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு நேராக என்ன பண்றாரு அப்படின்னா ஸ்லெட்ஜோடைய தலையை பிடிச்சி டம்மால் அங்கே இருக்கிற டைனிங் டேபிள் மேலே அடிக்கிறாருங்க. அடித்த ஃபோர்ஸில் கண்ணாடி உடஞ்சி ஸ்லெட்ஜ் வந்து பார்த்தீங்கன்னா அதே இடத்துல மயக்கம் போட்டு விழுந்துடுறாரு. விழுந்த உடனே ஹேமர் என்ன பண்றாருன்னா அவர்கிட்ட ஒரு கத்தி இருந்தது, கத்தி எடுத்து ராபர்ட்டை குத்தலான்னு வராரு. அப்படியே ராபர்ட் வந்து கையை மடிக்க அந்த கத்தியை பிடுங்கி அப்படியே ஹேமருடைய நெஞ்சிலேயே சட்டக் சட்டக் சட்டக்குன்னு குத்துறாருங்க. ரத்தம்லாம் அப்படியே தெரிக்குது. அந்த ஒரு நபர் வந்து அதே இடத்துல இறந்துடுறாரு. ஸோ இந்த சண்டையை அந்த முன்னாடி ஃபுட்பால் உட்காந்து பார்த்துட்டு இருந்தாங்க இல்லையா, அவங்க பார்க்குறாங்க. பார்த்த உடனே ராபர்ட்டை அடிக்கிறதுக்கு ஓடி வராங்க. அவங்க ரெண்டு பேரையும் வந்து கழுத்தறுத்து சாவடிக்கிறாரு. சாவடிச்ச உடனே திரும்பவும் திரும்புறாரு. இந்த பக்கம் திரும்பி பார்த்தா இந்த பக்கம் ஸ்லெட்ஜ் அப்படியே எழுந்துக்கிறாரு. எழுந்து துப்பாக்கி எடுத்து ராபர்ட்டை சுடலாம் அப்படின்னு சொல்லி போகும்போது திடீர்னு இவருக்கு எங்க இருந்து தான் அவ்வளோ அக்ரோபேட்டிக் ஸ்டன்ஸ் வந்ததுன்னு தெரியல. திடீர்னு அங்கிருந்து அப்படியே குதிக்கிறாரு. குதிச்சு சோஃபா பக்கம் போறாரு. அங்க இருந்து கத்தியை வீசுறாரு. கத்தி வீசினதுல நேரா ஸ்லெட்ஜோடைய கழுத்துல போயிட்டு கத்தி சொருவுது. அதே இடத்துல ஸ்லெட்ஜுமே இறந்து விழுகிறாரு. ஸோ இறந்து விழுந்த உடனே வந்து பார்த்தீங்கன்னா இவர் அப்பதான் அப்படியே சிரிக்கிறாரு, கத்துறாரு. என்கிட்ட இப்போ காசும் இருக்கு, எங்க அண்ணனை கொன்னவனுங்க எல்லாரையும் நான் பழியும் வாங்கிட்டேன் அப்படின்னு சொல்லி பயங்கரமா சிரிக்கிறாரு. அப்பதான் அந்த ட்ரிங்கை எடுத்துட்டு வந்து ஒரு பர்சன் கொடுத்தார் இல்லையா, அந்த ஒரு பர்சன் வந்து பார்த்தீங்கன்னா வெளியே நடந்து வராருங்க.
அந்த பர்சனை பார்த்த உடனே thank you அப்படின்னு சொல்லிட்டு ராபர்ட் என்ன பண்ணுறாரு அப்படின்னா அவர்கிட்ட இருந்த அஞ்சு லட்சம் டாலர்லேருந்து ஒரு லட்சம் டாலரை எடுத்து அந்த பர்சனுடைய கையில் வந்து கொடுக்குறாருங்க. ஸோ இப்போ நீங்கள் யோசிப்பீங்க, அந்த பர்சன் யாருன்னு யோசிச்சா அந்த பர்சன் வேறு யாரும் கிடையாது. அந்த லேடியோடைய மேன்ஷனில் ஒரு பர்சன் வந்து ஒரு ட்ரிங்க் கொடுத்தாரு இல்லையா, அதே பர்சன் கிட்ட ராபர்ட் ஆல்ரெடி வந்து பேசியிருப்பார். இந்த மாதிரி நான் இந்த பிரச்சனைகள் எல்லாம் மாட்டிக்கிட்டேன், இந்த பிரச்சனைகள்லேருந்து நான் வெளியே வரணும்னு நினைக்கிறேன், இந்த ட்ரிங்க்கில் என்னென்னமோ கலந்துருக்குன்னு தெரியும், ஆனால் அதில் மயக்க மருந்தும் கலந்துருக்குன்னு தெரியும், மயக்க மருந்து மட்டும் இல்லாமல் அந்த ட்ரிங்க் எனக்கு கொடுக்க முடியுமா, நான் சொல்கிற லொக்கேஷனுக்கு அந்த ட்ரிங்க் உங்களால் கொடுக்க முடியுமா, அப்படி நீங்கள் கொடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு நான் ஒரு லட்சம் டாலர் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து பேசியிருப்பாருங்க. அதே பர்சன் தான் இங்கே வந்திருக்காங்க. ராபர்ட் வர வேண்டிய இடத்துக்கு, அதாவது இந்த ஸ்லெட்ஜ் அண்ட் ஹேமர் இருக்கிற வீட்டுக்கு வந்திருக்காங்க. ட்ரிங்க் ஆஃபர் பண்ணுறோம், இந்த மாதிரி புதுசான ட்ரிங்க் எல்லாமே நாங்கள் சேல் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கும் ட்ரிங்க்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. நார்மலான ட்ரிங்க் கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த ட்ரிங்க் குடித்த உடனே அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சி போயிடுது. நீங்கள் எங்கேயே வேலைக்கு சேர்ந்துருங்க அப்படின்னு சொல்லி உடனடியாக அவரை வேலைக்கு சேர்த்துருக்காங்க. வேலைக்கு சேர்த்த அடுத்த செகண்ட் தான் ராபர்ட் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே என்டர் ஆயிருக்காரு. என்டர் ஆன உடனே இவருக்கு அந்த ஸ்பெஷலான அந்த க்ரீன் கலர் ட்ரிங்க் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இவர் கேட்குறாரு, அந்த க்ரீன் கலர் ட்ரிங்க்ல அப்படி என்னதாங்க கலந்தீங்க, எனக்கு அப்படியே பயங்கர வெறி வந்துருச்சு, என்னால் என்னுடைய வெறியை கண்ட்ரோல் பண்ணவே முடியல அப்படின்னும் போது அந்த ட்ரிங்க்ல ஸ்பெஷலாக ஒரு சில ட்ரக்ஸ் வந்து நான் இன்க்ளூட் பண்ணியிருக்கேன். அந்த ட்ரக்ஸ் எங்கேயுமே கிடைக்காது. அந்த ட்ரக்ஸ் வெளியே கிடைச்சது அப்படின்னா இந்த உலகத்துக்கே மிகப்பெரிய ஆபத்து. ஆனால் இந்த மாதிரி டார்க் வெப்பில் மட்டுமே தான் அந்த ட்ரக் ட்ரக்ஸ் வந்து கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ராபர்ட் கிட்ட வந்து சொல்லியிருக்காருங்க. அதுக்கப்புறம் ராபர்ட் வந்து பார்த்தீங்கன்னா அங்கேருந்து கிளம்பி வீட்டுக்கும் வந்துட்டாரு. அவர்கிட்ட இப்போ நாலு லட்சம் டாலருக்கு மேலேயே இருக்கு. வீட்டில் வந்து படுத்து தூங்குறாரு. கிட்டத்தட்ட நாலு நாள் வந்து பார்த்தீங்கன்னா அளவுக்கு அதிகமான ஒரு தூக்கம். நாலு நாள் கழிச்சு தான் எழுந்திருக்காரு. எழுந்த உடனே அவர் எவ்வளோ பெரிய தவறு பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லி அப்பதான் அவருக்கு தெரிஞ்சுது. ஏன்னா அந்த ட்ரக்கோடைய ஒரு வேலையினால, அந்த ட்ரக்கோடைய ஒரு இன்ஃப்ளூயன்ஸில் கிட்டத்தட்ட நாலு கொலைகள் பண்ணியிருக்காரு. ஒருவேளை போலீஸ் நம்மளை வந்து அரெஸ்ட் பண்ணிடுமோ அப்படின்ற ஒரு பயத்திலேயே ராபர்ட் இருந்திருக்காரு. ஆனால் இது வரைக்குமே போலீஸ் அவரை வந்து அரெஸ்ட் பண்ணலை அப்படின்றது தான் ஒரு மிகப்பெரிய ஷாக்கிங்கான ஒரு விஷயம். நான் ஏன் இந்த ஸ்டோரியை சொல்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, டார்க் வெப்பில் நிறைய விஷயங்கள் ஈஸியாக கிடைக்கும், அதுலேயும் கிடைக்கிற விஷயங்கள் ரொம்ப ஆபத்தாகவும் இருக்கும். அப்படிப்பட்ட ஆபத்தான விஷயங்களை தேடி போகாதீங்க. அப்படி தேடி போனீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய லைஃப்லேயும் நீங்கள் நிறையா ஆபத்தான சுச்சுவேஷன்ஸை பார்க்க வேண்டியது வரும். ஸோ இந்த வீடியோவில் ஒரு மிகப்பெரிய சோஷியல் மெசேஜே இருக்குது அப்படின்னு நினைக்கிறேன். இந்த ஒரு வீடியோ பிடிச்சிருந்தா இந்த வீடியோவுக்கு ஒரு மூணாயிரம் லைக்ஸ் அண்ட் முந்நூறு கமெண்ட்ஸ் போட்டுருங்க. இந்த ஒரு வீடியோவை உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணி விட்டுடுங்க. மீண்டும் அடுத்த ஒரு சுவாரஸ்யமான வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். Until then, it's me Varadharaja signing off. Thank you and bye.